அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கரை 30 சென்ட் அழகிய தென்னந்தோப்பு ப்ளஸ் விவசாய பூமியோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க வந்திருக்கிறோங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா 3 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதில் 2 ஏக்கரை பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, 1 ஏக்கரா 30 சென்ட் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமி. பூமின்னு பார்த்தீங்கன்னா நல்லா செவ்வக டைப்பில் நீட்டாக ஸ்கொயராக வருங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க. சமசதுரமான பூமி. உங்களுக்கு நல்லா ஃபென்சிங் பண்ணி நீட்டாக சேஃப்டியாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 4 வயசு தான் ஆச்சுங்க. இன்னொரு 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மரமே நல்லா காப்புக்கு வந்துடுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவிலேயே, நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இது போரு, சர்வீஸு, தொட்டி எல்லாமே வந்துடுங்க. உங்களுக்கு உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2.5 கிலோமீட்டருக்குள்ளே இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 to 4 இடம் பார்க்கலாமுங்க. என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.